மற்றவர்கள் தொட்ட உயரத்தை உங்கள் இலக்காக வைத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் தொட்ட உயரத்தை மற்றவர்களுக்கு இலக்காக்குங்கள். உதிக்கும் சூரியனைப் போல வாழ்க்கை விடியட்டும். விழிகள் திறக்கட்டும், எண்ணங்கள் மலரட்டும். ஒவ்வொரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடி எடுத்து வையுங்கள். நடப்பவையாவும் நன்மையாகவே அமையும். ஒவ்வொரு நாளும் சில எதிர்பார்ப்புகளால் ஆரம்பிக்கிறது. ஆனால் சில அனுபவத்தில் முடிகிறது. கடந்த காலம் என்ன உணர்த்திவிடப் போகிறது? நிகழ்காலத்தில் கவனமாய் இரு என்பதைத் தவிர. இன்றெல்லாம் அறிவுரை வழங்க ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். ஆதரவாய் இருக்கத்தான் யாருமில்லை. விட்டு கொடுங்கள், விருப்பங்கள் நிறைவேறும். மன்னிப்பு கொடுங்கள், தவறுகள் குறையும். மனம் விட்டு பேசுங்கள், அன்பு அதிகமாகும். ஒவ்வொரு வெற்றியும் ஒரு பரிசு. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். ஒவ்வொரு விடியலும் ஒரு புதிய வாய்ப்பு. நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். சிந்திக்கும்போது நிதானமாக சிந்தியுங்கள். செயல்படும்போது உறுதியோடு செயல்படுங்கள். விட்டு கொடுக்கும்போது மனநிறைவோடு விட்டு கொடுங்கள். திட்டமிடும் மிகப்பெரிய காரியங்களை விட உடனுக்குடன் செய்து முடிக்கும் சிறிய காரியங்களே சிறந்தவை. உயிர்கள் வாழ தேவையான அனைத்தையும் கடவுள் வழங்கியுள்ளார். ஆசைகளை கட்டுப்படுத்தி உழைக்கும் மனப்பான்மை இருந்தால் போதும். அனைவரும் வளமுடன் வாழலாம். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாய் இரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உலகம் உன்வசப்படும். வசதியைக் கண்டு தலைவணங்காதே. முதுமையைக் கண்டால் தலைவணங்கு. வசதி சிலருக்கு வரும், முதுமை எல்லோருக்கும் வரும். நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் விடைகள் வெளியே எங்கும் இல்லை. அவை உங்களுக்குள் தான் உறங்கிக் கொண்டிருக்கின்றன. உங்களால் தட்டி எழுப்பப்படுவதற்காக. மீண்டும் மீண்டும் முயற்சி எடு. வெற்றி ஒன்றும் எட்டாக்கனி அல்ல. நீ கண்டிப்பாய் வெற்றி பெறுவாய். அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்பதெல்லாம் போதும். உன் மனம் சொல்வதென்ன சற்று நின்று கேள். ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என முயற்சி செய். வேதனைகளும் வெற்றிகளாக மாறும். தயங்கும் இடம் மட்டுமே இங்கு தடைகளாய் தெரியும். துணியும் இடங்களில் தடைகள் எல்லாம் தூசிகளாக மாறும். துணிந்து செயல்படு.